திண்டுக்கல்லேருந்து திருச்சிக்கு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்னாங்க, ஒரு பஸ்ஸையும் காணோம். எப்பா தம்பி, பக்கத்தில் நல்ல டீ கடை எங்கே இருக்கு? டீயா காப்பியா? ஆ, பாட்டிக்கு நல்லா சூடாக ஒரு காப்பி போட்டு ஆற்றி கொடு. சூடாக போட்டு ஆற்றி கொடுக்கவா? தம்பி, இது திருச்சி வண்டியா? ஆமாம், திருச்சி வண்டி தான். அப்போ காப்பி வேணாம்ப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன். எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் சில்லறையாக கொடுக்க பாருங்க. எல்லாரும் 500 கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது. பாட்டி, எங்கேயாச்சும் உட்கார வேண்டியதானே? எதில் உட்காரது? டிரைவர் சீட்லையா? உட்கார இடம் இல்லாமல் தான் நின்னுட்டு இருக்கேன். சரி, கீழே வச்சு விழுந்துடாத, பார்த்து கம்பியை பிடிச்சி நில்லு. டிக்கெட் வாங்கி. பை யார் வழியில் வச்சிருக்கிறது? தம்பி, என் கட்ட பை தான்ப்பா. வழியில் வச்சா என்ன பண்ணுறது? மேலே வச்சிருவா. சரி சரி வை. உடையிற மாதிரி எதுவும் இல்லையே? ஆ, உடையிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு 50 நாட்டுக்கோழி முட்டை இருக்காதான். கெழட்டு சிறுக்கி. பாட்டி, திருச்சியா? இல்லை இல்லை, திருவண்ணாமலை. திருவண்ணாமலையா? இது திருச்சி பஸ் பாட்டி, 1 to 1 எங்கேயும் நிற்காது. திருச்சி மட்டும் தான் போவோம். திருச்சி மட்டும் தான் போகணும்னு தெரியும்ல, அப்புறம் திருச்சின்னு ஒரு கேள்வி. ஐயோ, பொண்ணு வேற பஸ்ஸில் ஏற்று ஃபோன் போட சொன்னாலே யார்கிட்ட கேட்குறது? தம்பி, இந்தப்ப நம்பர்ஸ் ஃபோன் மட்டும் போட்டு கொடுப்பா, நான் பேசிட்டு தரேன். ம், ஹலோ. ஆ, பஸ்ஸு ஏறிட்டம்மா, போயிட்டே இருக்கு.
இல்ல எங்க ஊரு காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி.
பாட்டி, விளக்கமா திருத்த அடி அவனை. பாட்டி, ஃபோனு கேட்டுருவானா அவன்? ஆ, சொத்துல பங்கு கேட்டுருவானா அவன்னு கேட்குறேன். கிழட்டு சிறுக்கி யாரை சொல்கிறானே தெரியலையே. தம்பி தூங்கிட்டானா? தம்பி, தம்பி. பாட்டி பேசிட்டேன்பா, ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் பேசிட்டேனோ? தம்பி, கடை ஸ்டாப்பா, திருச்சியில் இறங்கிக்க. திருச்சியா? ஆமா தம்பி, திருச்சி தான். நீங்கள் திருச்சியா? மறக்காம பாட்டியை ஃபாலோ பண்ணிக்கங்க. ம், இன்ஸ்டாகிராமில் சொன்னேன்டா.